எழுத ஆரம்பித்தேன். தொடர்ந்து அந்த பதிவு அந்த தேதி முடிக்கிறதுக்குள்ளே நிறைய பதிவுகள் வந்து அமிர்தம் சூர்யா அவங்க தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள், ஒரு வாரம் இருக்குது, பத்து நாள் இருக்குது, சீக்கிரம் எழுதுங்க எழுதுங்கன்ட்டு. அவருடைய தூண்டுதல் காரணமாக சீக்கிரமாக நானும் அந்த நாவலை எழுதி முடித்து ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்து அனுப்பி வச்சேன். ஆனால் அது தேர்வு பெறுமா அப்படின்னு ஒரு டவுட்லேயே இருந்தேன். ஆனால் கரெக்டாக ஒரு நாவல் பயிற்சி முகாம் மதுரையில் நடக்கக்கூடிய ஒரு முகாமில் நான் உட்காந்துருக்கப்ப எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, குறும்பட்டியலில் உங்கள் நாவல் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு. உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்லையே நம்ம ஒரு முதல் நாவலை எழுதிட்டோமே அப்படின்ட்டு. அந்த நாவலை வந்து சிறந்த முறையில் நல்லுவார் லிங்கம் அவங்க வந்து நாற்கரம் பதிப்பகம் மூலமாக வடிவமைச்சு கொடுத்தாங்க. குறிப்பாக அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம், எந்த பதிப்பாளரும் அப்படி செஞ்சுருப்பாங்களான்னு தெரியாது. ஒரு அரை மணி நேரம் இணையவழி கூட்டம் எல்லா எழுத்தாளருக்கும், பத்து எழுத்தாளர்கள் அங்கே இருந்தோம். எங்களுக்கு போட்டு பிழை திருத்தம் எப்படி செய்யணும் அப்படின்றத ஒரு இணையவழி கூட்டத்தில் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கும் எனக்கு அது வந்து ரொம்ப பயன்படக்கூடிய ஒன்றா இருக்குது. இந்த நேரத்தில் அமிர்தம் சூர்யா அவங்க அவங்களுக்கும் நல்லுவார் லிங்கம் தோழர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நூலில் வந்து நான் முக்கியமாக சொல்ல நினைச்சது என்ன அப்படின்னா, டெய்லி நம்ம செய்தித்தாளில் படிக்கிறோம், டிவியில் பார்க்குறோம், டெய்லி ஒரு ஆணவ படுகொலை எங்கேயாச்சும் நடந்துக்கிட்டே இருக்குது. தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய மகளை, தன்னுடைய தங்கையை, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருத்தவங்களே தலையை வெட்டி கொல்றாங்க அப்படின்றப்ப என்னால் உண்மையிலே அதை ஏற்றுக்கிற முடியலை. ஒரு அடி அடித்தா கூட நம்ம எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு உட்காந்தோம், நம்ம பிள்ளைய அடிபட்டு உட்காந்துருக்கேன் நம்ம பேசுகிற நம்ம நம்ம பிள்ளை காதல் வயப்பட்டவுடனே, அதுவும் மாற்று மதத்தை சேர்ந்தவங்களை காயல் காதல் வயப்பட்டவுடனே நம்மளே என்ன செய்கிறோம் அப்படின்னா கொல்றதுக்கு தயாராக இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம கிடையாது, பெற்றோர் கிடையாது, சுற்றி இருக்க சமூகம், சுற்றி இருக்க சொந்த பந்தம் தான் அப்படின்றத சொல்லணும் அப்படின்றத தான் இந்த நூலை எழுத ஆரம்பித்தேன். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எத்தனையோ பெற்றோர் ஏற்றுக்கிறாங்க, அதை பற்றி யாருமே இங்கே பேசுகிறதில்ல. எங்கே வெட்டுப்பட்டோ எங்கே சாதனை நடக்குதோ அதைத்தான் செய்தித்தாள்லையும் எல்லா இடங்களையும் பரபரப்பாக பேசுகிறாங்க ஒழிய, எந்த பெற்றோர் அதை ஏற்றுக்கிறாங்களோ அதை பற்றி யாருமே பேசுகிறதில்ல. நான் நினச்சேன் அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம மனசுலேயே ஒரு மாற்றம் வரும், நம்மளும் அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு அந்த சிந்தனையில் எழுதுனது தான் இந்த பெரியோன் அப்படின்ன ஒரு நாவல். எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமிய சமுதாயத்தில் ஆணவ படுகொலை இருக்கா அப்படின்றத நான் பல வகையில் யோசித்து தெரிஞ்சவங்க மூலமாக கேட்டு பார்த்ததில் இல்லை அப்படின்ற ஒரு பதில் தான் கிடச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஒன்று, மதம் மாறி அவங்க திருமணம் செஞ்சு வந்து நிற்கிறப்ப என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒன்று குடும்பத்துலேருந்து பிரித்து வைப்பாங்க. அது ஒன்று நிரந்தரமாக இருக்கலாம், இல்லாட்டி தற்காலிகமாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஏற்றுக்கிறாங்க. அந்த ரெண்டில் ஒன்று தான் நடக்குது. ஒன்று குடும்பத்துலேருந்து பிரித்து வைக்கிறது, இல்லாட்டி ஏற்றுக்கிறது. ஆனால் ஆணவ படுகொலை இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதையும் இந்த நூலில் வலியுறுத்தி சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் எழுதப்பட்டதான் இந்த பெரியோன் அப்படின்ற ஒரு நாவல்.
பொதுவாக நம்ம எல்லாருமே என்ன செய்கிறோம் அப்படின்னா, மொழி மொழியால், மதத்தால், சாதியால், சமயத்தால் பிரிஞ்சு நிற்கிறோம். ஆனால் இது நமக்கு தேவையா அப்படின்னா இல்லை. நம்ம எல்லாருமே நம்மளுக்கு நம்மளுடைய மனிதம் தான் பெருசு, நம்ம மனம்தான் பெருசு, அன்பு தான் பெருசு அப்படின்னு என்னைக்கு நினச்சி ஒன்று சேருமோ அன்னைக்கு தான் நம்ம முழு வெற்றியை நம்ம அடைய முடியும். ஜெகன்மாலா அவங்க சொல்கிறப்ப சுட்டி காட்டினாங்க, அந்த தொழில் செய்கிறப்ப அவங்க அப்பா சொல்லுவாங்க, நீ எந்த முதலாளி இல்லை, ஒரு தொழிலாளியாக இருக்கணும், உழைப்புக்கேற்ற தான் ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு. உண்மையிலேயே சொன்னால் இன்றைக்கி கிறிஸ்துமஸ் தினம் மட்டும் அல்ல, இன்றைக்கி வந்து கீழே வெண்மையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் இதே டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நாற்பத்தி நாலு பேரை ஒரு குடிசைக்குள்ளே தீ வச்சு கொளுத்தின ஒரு நாள் இன்னைக்கு. அது ஏன் கொளுத்துனாங்க அப்படின்னா, வெறும் அரைப்படி அரிசி சேர்த்து கேட்டதுக்காக, ஊதியத்தில் ஒரு அரைப்படி அரிசி சேர்த்து கேட்டதுக்காக நாற்பத்தி நாலு பேரை இன்றைக்கி ஒரு குடிசைக்குள்ளே வச்சு கொண்ட நாள். நம்ம யாரும் அதை பற்றி பேசுறதில்ல. இன்றைக்கும் இது வந்து என்றைக்கோ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு, இன்றைக்கி அது நடக்குதா அப்படின்னா இன்றைக்கி கூட கரூரில் நாற்பது பேருக்கு மேலே நெரிசலில் செத்துருக்காங்க. அங்கே தீ வச்சு கொளுத்துனாங்க, இங்கே நெரிசலில் சாக வைக்கிறாங்க. ஆக மொத்தம் இதுவும் போல தான் இந்த காலத்தில் அது நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, மனிதத்தை நம்ம போற்றணும், மதத்தை தாண்டி மனிதத்தை போற்றணும். இப்போ கூட நம்ம திருப்பரங்குன்றம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சாட்சியாக இருக்குது. நம்மளை இந்துன்னும் முஸ்லீம்னும் நம்மளை பிரித்து ஆளக்கூடிய எத்தனையோ சதி வேலைகள் பின்னாடி நமக்கு நடந்தாலும் கூட அந்த திருப்பரங்குன்றத்து மதுரை மக்கள் என்ன செஞ்சாங்க, நாங்கள் எல்லாம் ஒரே ஆளுகன்னு சொல்லி ஒன்றா நின்று அந்த கூட்டத்தை விரட்டி அடித்தாங்க. அந்த வரலாறத்தை நம்ம இங்கே எழுத வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு. இந்த நேரத்தில் இந்த நூலை பற்றி சிறந்த முறையில் பேசின ஜெகன்மாலா அவர்களுக்கும், இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அன்பு அன்பு அப்பா மனோகரன் அப்பா அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அரங்கத்திற்கு வெளியே நிற்கக்கூடிய பெண்கள் தயவு செய்து அரங்கத்திற்குள் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நீங்கள் எல்லாம் இந்த மேடையை வந்து போட்டோ எடுத்து.